ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏத்தமான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரியான சட்னி இல்லை குழம்பு செஞ்சு கொடுக்காம இது போல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேனில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே 2 நார்மல் சைஸ் வெங்காயம் நான் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எண்ணெயில் போட்டு கொஞ்சமாக வறுத்தது போல் எடுக்கணும். வெங்காயம் எண்ணெயிலே மொறுப்படணும். அப்போ தான் இந்த சட்னி இல்லாட்டினா இதை குழம்புன்னு சொல்லலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட இட்லியில் சர்வ் பண்ணும்போது ஒரு 3 இட்லி சாப்பிட்றவங்க இன்னும் ஒரு இட்லி கூட சேர்த்தி சாப்பிடுவாங்க. வெங்காயத்தை அப்பப்போ கலந்துட்டு நல்ல ஒரு பேபி பிங்க் கலரில் வந்த உடனே நான் ஒரு 15 பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். 2 கீத்தல் போட்ட 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நாலுமே திரும்பவும் எண்ணெயிலேயே நல்லா மொறுப்பட்டது போல் வரணும். இது எல்லாமே நல்லா மொறுப்பட்டு ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்கிறது இல்லை, பட் கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அதே சமயத்தில் பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலையும் நல்லா மொருகி வரணும். இந்த டைமில் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். இப்போவே உப்பு சேர்த்திட்டோம் அப்படின்னா வெங்காயமும் சட்டுன்னு வதங்கி வந்துடும். இது போல் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்பப்போ வதக்கி விட்டா போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் கொஞ்சமாக முருகல் போல் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வரைக்கும் விட்டோம் அப்படின்னா வெங்காயம் எண்ணெயிலிருந்து தனியாக பிரிஞ்சு வரும். இது போல் செய்யும்போது சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் 4 நார்மல் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த நாட்டு தக்காளியாக எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயிலேயே வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா வதக்கி எடுக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கறனால ஒரு 5 நிமிஷம் தக்காளியை டிஸ்டர்ப் பண்ணாமல் வேக வச்சிடலாம். அப்போ தான் 5 நிமிஷம் கழித்து கரண்டியை வச்சு மசிச்சு விட முடியும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா தக்காளி நல்லா சாஃப்டாக இருக்கும். கரண்டி வச்சு நல்லா இது போல் மசிச்சு விட்டுக்கிட்டோம் இருந்தோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் நான் வாசனைக்காக சாம்பார் பொடி சேர்த்திருக்கேன்.
நீங்கள் சாம்பார் பொடிக்கு பதிலாக கரம் மசாலா பொடி கூட சேர்த்திக்கலாம். இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்தி வெங்காயம் தக்காளியோட நல்லா கலந்துட்டுக்கணும். தக்காளியவும் நல்லா இது போல் மசிச்சு விட்டுறதுனால நல்லா கலந்துட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா தக்காளி வெங்காயம் எண்ணெயிலேயே மசாலாவோட சேர்த்தி நல்லா வெந்து வந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இப்போ உங்களுக்கு சட்னியோட கன்சிஸ்டன்சி பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்கிற தண்ணியாக 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். பச்சை தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொதிக்க வைக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா சட்னியோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால கொதிக்கிற தண்ணியாக ஊற்றிக்கிங்க, அதுதான் டேஸ்ட் மாறாமல் அப்படியே இருக்கும். சட்னி இப்போ தண்ணி போல தான் இருக்கும். அதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் 1.5 டீஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்தும் போது சட்னிக்கு கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும். ரொம்ப அதிகமாகவும் சேர்த்திட வேண்டாம், சட்னி ரொம்ப கொலகொலன்னு ஆயிடும். அரிசி மாவை கட்டிகள் இல்லாமல் நல்லா இது போல் கலந்து எடுத்தாச்சு. சட்னியும் நல்லா கொதிச்சு வருது. மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு கரைச்சி வச்சிருக்கிற அரிசி மாவை ஊற்றிக்கலாம். ஆரம்பத்தில் பார்க்கும்போது தண்ணியாட்டம் தான் இருக்கும். ஆனால் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு இது போல் கலந்து எடுக்கும்போது நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கெட்டித்தன்மை கொடுக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் தண்ணியாட்டம் இருக்குது, நம்ம கம்மியாக அரிசி மாவு போட்டுட்டோன்ட்டு ஜாஸ்தியாக அரிசி மாவு போட்டுட்டோம் அப்படின்னா சட்னியோட டேஸ்ட்டே மாறிடும். அதே சமயத்தில் இட்லி தோசையை தொட்டு சாப்பிடும்போது கொல கொலன்னு இருக்கும். 2 நிமிஷம் மட்டும் சட்னியை கலந்துட்டுட்டு இது போல் கொதிக்க வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா பாருங்கள், நல்ல ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் திக்னஸில் இருக்குது. கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு ஒரு முறை கலந்துட்டாவே போதும். ரொம்ப சூப்பராக டேஸ்டியான இட்லி தோசைக்கான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப டேஸ்டியான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி நான் இந்த சட்னியை இட்லியோட சர்வ் பண்ண போகிறேன். நல்ல சுட சுட இட்லியோட இந்த சுட சுட சட்னி சர்வ் பண்ணும்போது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போலவே இட்லி தோசைக்கு ஏத்தமான சைட் டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் இது போல் இட்லி தோசைக்கு ஏத்தமான வெரைட்டியான சைட் டிஷ்ஷஸ் ரெடி பண்ணியிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.